ஸ்ரீதேவி சிஸ்டர் வாங்க, என்ன ஆச்சு? எப்படி இருக்கீங்க? நேத்திக்கு வந்து ஃபீல் பண்ணி போனீங்க, அதுக்கப்புறம் வீடியோ கூட போடல போல இருக்கு. என்னப்பா ஆச்சு? எப்படி இருக்கீங்க? நல்லா கொடுக்கி தேடி சொன்சு. என்னப்பா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களாப்பா? அப்படியா? நான் கூட பார்க்கவே இல்லை. பத் வந்த கட்டியா
மயிலுமா மா மயிலு.
யாரோட ஃபேஸும் காட்டலையே.
அப்ப இப்ப நம்ம எங்க போறோம்?
ஏன் என்னாச்சு திடீர்னு? யார் ஃபேஸ் லைவ்ல? லைவ்ல செகண்ட் லைக் போட்டதுக்கு நன்றி. மயில் சத்தம் கேட்குதுங்களா? யார் ஃபேஸும் காட்டலாப்பா?
தானே போகிறதுக்கு யார் ஃபேஸும் நான் காட்டலை, ஏன்னா நாமளே ஃபேஸ் காட்ட மாட்டேன்றோம். அப்படி இருக்கப்போ நாம் எப்படி மற்றவங்க ஃபேஸ் காட்ட முடியும்? அது வந்து இடையில இடையில வராங்க இல்லையா, அதனால நந்தீஸ்வரர் தெரியலல்ல. இப்போ தான் கோயிலுக்கு வந்தோம். இப்போ செம கூட்டம் இன்னைக்கு, நல்ல நல்ல க்ரௌட் இருக்குது. பஞ்சபூதம் பிரதர் வாங்க. பஞ்சபூதம் பிரதர் நந்திகேஸ்வரர் கிட்ட வந்தாச்சு. இருங்க வர. ஸ்டெப்ஸே எந்த பக்கம் இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது, எல்லா பக்கமும் லைட்டாக இருக்கு.
யார் இருக்கீங்க? நந்தீஸ்வரர் பார்த்தீங்களா? அந்த பக்கம் அந்த கச்சேரி சத்தம் கேட்குது, அதனால தான் நான் இந்த பக்கம் வந்துட்டேன். வந்தது இப்போ பூ பூராவுமே ராங் ரூட்டு தான் நான் சுற்றி வந்தது எல்லாமே. ரைட் ரூட்டில் போக முடியல. அந்த பக்கம் நந்திகேஸ்வரர் பார்க்க முடியாது, ஏன்னா அங்கே தான் கச்சேரி நடத்துகிறாங்க. அந்த பக்கம் சுற்ற முடியாது, அதனால தான் பேக் சைடாக போனோம்.
இங்கே ஒரு டாக்டர் ஒருத்தவங்க வாக் போகிறாங்க. தொடர்ந்து மூணு நாளாக நம்மளை வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன டெய்லி இந்த பொண்ணு மொபைலை வச்சுட்டு உக்காந்துருக்கு அப்படின்ட்டு. எல்லார் ஃபேஸும் வந்து காட்டுற மாதிரி இருக்குது. எல்லாம் நம்ம ஒரு சில பேர் வந்து நம்மளை எதிர்த்து வராங்க. நார்மலாகவே நாமளே ஃபேஸ் காட்டுறதில்ல, மற்றவங்க ஃபேஸ் காட்டுறதுலையும் எனக்கு சிரமமாக தான் இருக்குது. ஆனால் வந்து என்ன பண்ணுறது சொல்லுங்கள், மற்றவங்க வந்து வீடியோ எடுத்தாலுமே ஃபேஸ் காட்டினாலுமே கமெண்ட் இருக்கா? கமெண்ட் தெரியல எனக்கு. ஓ, கமெண்ட் இருக்குதுங்களா? கமெண்ட் தெரியலப்பா.
ஸோ நன்றி சகோதரி அப்படின்னு இருக்காங்க. மகிழ்ச்சி மகிழ்ச்சி பஞ்சபூதம் பிரதர். எல்லாரும் லைக் போடுங்க அப்படின்னு இருக்காங்க. Water apple sister, water apple sister ரொம்ப சந்தோஷம் சொன்னதுக்கு. என்னப்பா பண்ணுற அப்படின்னா கமெண்ட் பார்க்கல பார்க்கலப்பா, ஆல் மெசேஜ் கொடுத்தேன், இப்போ தான் கொடுத்தேன் நான். அதுக்கப்புறம் தான் தெரியுது நேற்று தரிசனம் கிடைத்தது. இன்னைக்கு ரொம்ப கூட்டம், இன்னைக்கு ரொம்ப கூட்டம். நானுமே இன்னும் பார்க்கல, தயாரா இன்னும் போய் பார்க்கவே இல்லை, பார்த்துட்டு வரணும். உன்னோட சேனலுக்கு மட்டும் வருவேன்னு எதுவும் நினச்சிக்காத. என்ன ஆச்சுப்பா, என்ன ப்ராப்ளம்? நான் நேற்றுக்கே கே கேட்டேன் நானும், என்னன்னு தெரில. கோயிலுக்கு காமிச்சது மிக்க நன்றி. கோயில் கோடி தரிசனம். நேற்று எங்கள் சாரும் பார்த்தாரு. ஆ வாங்க வாங்க சாமி தம்பி, சாரும் பார்த்தாங்களா? சரி சரி, ரொம்ப சந்தோஷம்தான். நேற்று நைட்டு நீங்கள் வருவீங்கன்னு எதிர்பார்த்தேன், வரவே இல்லை ஸ்ரீதேவி சிஸ்டர். நீங்கள் உன் சேனல் மானிட்டர் ஆகிற வரைக்கும் உன் சேனல் இருப்பேன் அப்படிங்களா? சரி, அதை பற்றி நான் நைட்டு பேசுவோம் சரிங்களா? சாமி தம்பி என்ன யோசிக்கிறீங்க? வாங்க வாங்க, மூணு நாளாக வந்துட்டுருக்கேன் சாமி தம்பி. சாமி தம்பி அன்பு கலந்த வணக்கம் அப்படின்னு இருக்காங்க. எப்படி இருக்கீங்க சாமி தம்பி, நல்லா இருக்கீங்களா? தேவி அக்கா நமஸ்காரம் அக்கா அப்படின்னு இருக்காங்க சாமி தம்பி. என்ன ஆச்சு திடீர்னு சாமி தம்பி யோசிக்கிறீங்களே, என்ன யோசனை? வராகி அம்மன் அந்த என்ன சொல்றது, அந்த நவராத்திரி தானே, அதை பார்க்கறதுக்கு வந்த சாமி தம்பி. இன்னையோட மூணு நாளாக வந்துட்டுருக்கேன். ஸ்ரீதேவி சிஸ்டர் நைட்டு கண்டிப்பாக லைவ் போடுவோம், அப்போ வாங்க பேசணும். என்னன்னு தெரியல, என்ன ப்ரா ப்ராப்ளம் தெரில, நைட்டு பேசணும் ஸ்ரீதேவி சிஸ்டர். நைட்டு மட்டும் லைவுக்கு வாங்க. நேற்று பழனி தம்பியும் கேட்டுட்டு இருந்தாங்க, என்ன ஆச்சு தெரிலையே அப்படின்னு. நீங்கள் ஃபீல் பண்ணது எனக்கே ரொம்ப கஷ்டமாக போச்சு. அதனால தான் வந்து கமெண்ட் போட்டேன். ஏன் வீடியோலாம் கூட போடவே இல்லை காலிலேருந்து? காலிலேருந்து நான் வந்து பார்த்துட்ருக்கேன், வீடியோ காணுமே அப்படின்ட்டு. சாமி தம்பி கமெண்ட் தெரியலையோ, இருங்க ஆள் மெசேஜ் கொடுக்குறேன். நான்கு நாளாக ஒய்ஃபை நெட்டு இல்லை, நெட் பேக் போட்டு இருந்தேன், சரியா இல்லை, அது வரவில்லை அப்படிங்களா சாமி தம்பி? சரி, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆமாம், லாஸ்ட் டைம் சொன்னீங்க தானே என்கிட்ட. ஆமாம், அதுக்கு மறுநாள்லேருந்து தான் நான் வந்துட்டுருக்கேன் சாமி தம்பி. சரி சரி சாமி தம்பி சாப்பிட்டீங்களா? சாமி தம்பி சாப்பிட்டியா? பாருங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் கேட்குறோம். ஒய்ஃபை நெட்ஒர்க் இப்போ சரியாகிவிட்டது. சரி சரி சாமி தம்பி, ரொம்ப சந்தோஷம். இப்போது ஓகேக்கா அப்படி இருக்குங்க. ரொம்ப சந்தோஷம் சாமி தம்பி. சாப்பிட்டீங்களா ஸ்ரீதேவி சார்? சாப்பிட்டீங்களா? டீ காஃபி எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு வந்து சாட்டர்டே அப்படின்னா செம கூட்டமாக இருக்குது கோயிலில். வண்டி கூட வைக்க முடியல, அவ்வளோ கூட்டம்.
லைட்லாம் பயங்கரமாக இருக்குது. வாங்க வாங்க சுட்டி தம்பி, வாங்க வாங்க. தேவி அக்கா சாம்பார் மீன் வறுவல் சாப்பிட்டேன் அக்கா. அப்படிங்களா? சரி சரி. வணக்கம். வாங்க வாங்க சுட்டி தம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அபி நமஸ்காரம் இருக்காங்க. அபி தங்கம் நான் ஃப்ரீயா அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன அபி தங்கம் நான் ஃப்ரீயா கேட்டிருக்கீங்க? அது நான் அபி நமஸ்காரம் அப்படின்னு இருக்காங்க. ஸ்ரீதேஷ் ஆப்பிள் அக்கா வணக்கம் அக்கா அப்படின்னு இருக்காங்க. கியூட் ஸ்டிக்கர் போட்டிருக்காங்க. நம்ம சுட்டி தம்பி. தம்பி சாப்பிட்டீங்களா? ஸ்ரீதேவி சார் காஃபி டீ எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வந்து இங்கே வந்து ஒரு இடத்துல வந்து உக்காந்தாச்சு. என்ன ஆச்சு சாமி தம்பி? என்ன பிரச்சனை? எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை. நேத்திலேருந்து நான் மண்டையை பிச்சுட்டு உட்காந்துருக்கேன். நேற்று வந்து ஃபீல் பண்ணாங்க, என்னன்னு எனக்கு புரியவே இல்லை. அதுக்கப்புறம் பழனி தம்பி வந்து கமெண்ட் போட்டாங்க. கமெண்ட் போட்டதுக்கப்புறம் நான் ரொம்ப வருத்தத்தில் இருக்கேன் பழனி அப்படின்னு சொன்னாங்க. நைட்டு லைவ் வருவாங்கன்னு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தேன் சாமி தம்பி. நைட்டு.